பிரவசன மேதை ஆன்மீக சொற்பொழிவாளர் ஸ்ரீ எம்பார் விஜயராகவாச்சாரியாரை தெரியாதவர்கள் இல்லை. சைவ வைஷ்ணவ பேதம் அறியாதவர் என்பது மட்டுமில்லாமல் பெரியவாளுடைய மகா மகா பக்தர் இவர். தன்னுடைய பிரசங்கங்களில் பெரியவாளை பற்றி குறிப்பிடாமல் இருந்ததே இல்லை. முக்கூர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மாச்சாரியார் மாதிரி. மெட்ராஸில் ஒரு சமயம் பிரவசனம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது பெரியவாளுடைய கருணை பற்றி பேசுகையில் பல வருஷங்களாக ஒரு துளி கூட மழையே இல்லாத பல இடங்களில் பெரியவாளுடைய கருணையால் மழை பெய்து சுபிக்ஷமான விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். எல்லா இடத்திலும் விதண்டாவாதம் பண்ணும் ஆசாமிகள் இருக்கத்தான் செய்வார்கள். அந்த சபையிலும் ஒருவர் திடீரென்று எழுந்தார். நீங்க அந்த சுவாமிகள் மழை பெய்ய வச்சார்னு சொல்றீங்களே, அது நிஜம்னா இன்னைக்கு இங்கே மெட்ராஸ்ல மழையை வரவழைக்க உங்க பெரியவாளால முடியுமா என்று கேள்வியை கேட்டார். அந்த கேள்வியில் ஒரு நையாண்டி, சவால், எகாத்தாளம் எல்லாம் தோணித்து. பெரியவாளுடைய கருணை உள்ளத்தை பற்றி பேசும்போது கேட்கும் போதும் மனசு நிரம்பி கண்களில் நீர் தழும்பும் ஒரு கத்கதமான பரவச நிலையை சாதாரணமான பக்தர்களுக்கே உண்டு என்றால் எம்பார் போன்ற மகா மகா பக்தர்கள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்து அதை அனுபவித்திருப்பார்கள். உள்ளிருந்து பேச வைப்பதும் அவர்தானே. ஏன் பெய்யாது? பெரியவாளோட அனுகிரகத்தால இன்னைக்கு நிச்சயமா மெட்ராஸ்ல மழை பெய்யும் அழுத்தம் திருத்தமாக அடித்து சொல்லிவிட்டார். அப்போது ஒரு உத்வேகத்தில் அப்படி சொல்லிவிட்டாரே தவிர, ஒருவேளை மழை பெய்யலேனா பெரியவாளோட பேருக்கு ஒரு களங்கம் வந்துடுமே. நாராயணா, அனாவசியமா இப்படி ஒரு விதண்டாவாதத்தை நான் கிளப்பி இருக்க வேண்டாமோ என்று உள்ளூர ஒரே கவலை எம்பாருக்கு. பிரசங்கமும் முடிந்து விட்டது. அந்த விதண்டாவாதி அங்கேயே அமர்ந்திருந்தார். மழை வருகிறதா என்று பார்க்க. பக்தனை பரிதவிக்க விடுவானா பகவான்? அங்கே காஞ்சிபுரத்தில் பெரியவா சுமார் ஒரு மணி நேரம் ஜபத்தில் இருந்தார். மெதுவாக கண்களை திறந்து அருகில் இருந்தவர்களிடம் சம்பந்தமே இல்லாத ஒரு கேள்வியை கேட்டார். ஏண்டா இப்போ மெட்ராஸ்ல மழை பெய்யறதா? சுற்றி இருந்தவர்கள் மலங்க மலங்க முழிப்பதை தவிர ஒன்னும் பண்ண தெரியாமல் இருந்தனர். ஆமாம், மெட்ராஸ் முழுக்க அப்போது மழை கொட்டோ கொட்டோ என்று கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. மகாபக்தரான எம்பாரின் கண்களிலும் நன்றி கண்ணீர், ஆனந்த கண்ணீர் கொட்டி தீர்த்து கொண்டிருந்தது. அன்று அந்த விதண்டாவாதி ஒன்று மழையில் தெப்பலாக நனைந்து கொண்டே வீடு போய் சேர்ந்திருப்பார். அல்லது மழை நிற்க காத்திருந்து லேட்டாக வீட்டுக்கு போய் வீட்டுக்கார அம்மாவிடம் வாங்கி கட்டி கொண்டிருப்பார். யார் கண்டது? ஆனால் நிச்சயம் ஒன்று நடந்திருக்கும். அவரும் பெரியவா என்ற கருணை கடலில் ஒரு துளியாக அன்றே சேர்ந்திருப்பார். பக்தன் தன்மேல் கொண்ட திருட விசுவாசத்தால் க்ஷணத்தில் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற பெரியவா இயற்கையே இசைய வைத்துள்ளார் என்றால் பகவானுக்கு பக்தன் மேலுள்ள அன்பை என்னவென்று சொல்லுவது?
ஜெய ஜெய சங்கர, அரஹர சங்கர. பெரியவா திருவடிகள் சரணம் சரணம்.